Hi from K G S Tex Ilampillai. உங்களுக்கு காட்ட போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பாலி காட்டன் சாரீஸுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தேர்ட்டி ஃபைவ் கலர்ஸ்க்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. பிரிண்டிங் சாரீஸ். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு உங்களுக்கு எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் பா காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு பல்க் பர்ச்சேஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கு, நேரில் விசிட் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாரி, நம்ம வீடியோவை இப்போதான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அதே மாதிரி நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்து புது புது அப்டேட் வரும். வித் ப்ரைஸோட சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அதில் கிடைக்கும். வாங்க சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பார்க்கலாம். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் ஒர்க் வந்துருங்க. சேரீலையுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு, அதுக்கு மேல பிளவுஸ் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸோட சேர்த்து தான் உங்களுக்கு எட்நூறு ரூபாய் பொங்கல் ஆஃபர் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கோம். சேரீயோட முந்தி டிசைன் இது, உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும். இதுல கலர்ஸ்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப பிப்டி கலர்ஸுக்கு மேல ரெடி ஸ்டாக் இருக்கு பாருங்க. எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்துட்டு தனித்தனியா வந்துடும் உங்களுக்கு. சேரீலையுமே பிளவுஸ் இருக்கு, உங்களுக்கு பிளவுஸும் தனியாகவும் வந்துடும். இப்ப நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு சேரீக்குமே கலர்ஸுக்குமே தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் அட்டாச்சா தனியாவே கொடுத்துருவோம். சேரீலையுமே பிளவுஸ் இருக்கு.